ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தினமும் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதில் முதல் விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நெத்தன்யாகு வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. தொடர்ச்சியாக எங்களுடைய சமாதான பேச்சை கெடுக்கிறதே இந்த பிரான்ஸும் ஐரோப்பிய நாடுகள் தான். இவங்க எல்லாரும் சேர்ந்து அப்பப்போ என்ன பண்ணிடுறாங்க, தனிநாடு கொடுக்குறேன்னு அறிவிச்சிடுறாங்க. அதனால தான் எங்களுடைய சமாதான பேச்சுவார்த்தை எடுபடுறதில்ல. இல்லாட்டினா இந்நேரம் நாங்கள் என்ன பண்ணியிருப்போம், போரை நிறுத்தியிருப்போங்கிறாங்க. இது ஒரு முட்டாள்தனமான பேச்சுன்னு தான் சொல்லணும். போரை நிறுத்துறதுக்கும் சமாதானம் வர்றதுக்கும் அவங்க வந்து தனிநாடு கொடுக்கறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னே வந்து சுத்தமாக புரியல. அவங்க ஏதோ வந்து சண்டையை மூட்டி விடுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அவங்களே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, பிரான்ஸ் ஐரோப்பிய நாடுகள்லாம் சமாதானத்துக்கான வழியை தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்களே தவிர காசால இருக்கக்கூடியவங்களை தூண்டி விட்ட மாதிரியும் பாலஸ்தீனத்தை தூண்டி விட்ட மாதிரியும் இவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பேச்சுல வந்து மறைமுகமா இருக்கிற கருத்து என்னன்னா, இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா, நீங்களா தனி நாடு கொடுக்குறேன்னு சொல்றதுனாலதான் அவங்க எங்கள்கிட்ட தனி நாடு கேட்கறாங்க. நீங்களாம் தனி நாடு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு பேசாம இருந்திருந்தீங்கன்னா அவங்களே ஒரு கட்டத்துல நமக்கு சர்வதேசத்துடைய ஆதரவு கிடைக்கலன்னு சொல்லிட்டு நாங்க சொன்னதை கேட்டிருப்பாங்க அப்படிங்கிறத மறைமுகமா வந்து இது மூலமா நெத்தன்யா சொல்றாரு. ஆரம்பத்துல இருந்து 2 வருஷமாகவே வந்து இவங்க தோத்துட்டு தான் இருக்காங்கன்னு தெரியும். 2 வருஷமா தோக்குறத பார்த்ததுக்கு பிறகுதான் அவங்களே வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, தனி நாடு கொடுக்குறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு இடத்துக்கே வந்துட்டாங்க. இதுக்கு மேல இந்த பிரச்சனையை வளர்த்திட்டே இருந்தோம்னா நமக்கு என்ன பண்ணாது, இந்த ஏமன்ல இருக்கக்கூடியவங்க வந்து செங்கடலை திறக்க விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் உலகம் முழுவதும் மக்கள் இதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆட்சியில மாற்றம் வந்துட்டே இருக்கும். பிரான்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி மாற்றம்லாம் வந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாலஸ்தீன விஷயம் வந்து ஒரு தாக்கத்தை கொடுத்துச்சு. இந்த மாதிரி தொடர்ச்சியா மாற்றம் வரக்கூடிய நேரத்துல நம்ம என்ன பண்ணிடணும், பிரச்சனையை சுமூகப்படுத்தணும்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்துட்டு இருக்காங்க. ஆனா நெத்தன்யாகு வந்து இவங்கெல்லாம் யாரெல்லாம் தனி நாடுன்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்களோ அவங்கனாலதான் பாலஸ்தீனத்துக்கு இதுவரையும் போர் நிக்காம போயிட்டு இருக்கு. எங்கனால நிறுத்த முடியாத அளவுக்கான பேச்சுவார்த்தை திசை மாறினதுக்கு காரணமே நீங்க தான் சொல்லி வச்சிருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்போது வந்து இஸ்ரேல் ராணுவம் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ராணுவத்திலேயே வச்சு ஒரு டீம். ராணுவத்தில் இருக்கக்கூடிய டீமுக்கெல்லாம் பொதுவாக என்ன வேலை இருக்குன்னா சண்டை போடுறதா வேலை இருக்கும். ஆனா இவங்களுக்கு மட்டும் பாருங்க, பொய் சொல்றதுதான் வேலை. அது எதுக்காக ஃபார்ம் பண்ணாங்கன்னாவே இப்ப காசாவுடைய மதிப்பு வந்து உயர்ந்துட்டு வருது. காசாவை பத்தி எந்தெந்த விஷயம்லாம் வெளியே வந்து பரபரப்பை ஏற்படுத்துதோ அதை பத்தி அவதூறு நீங்க பரப்புங்கன்ட்டாங்க. இப்ப முந்தா நேத்து நம்ம பார்த்திருப்போம், ஷெரீஃப் அவர்கள் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, அல் ஜசீரால வந்து ஊடகவியலாளராக இருந்து காசாவுக்காக போராடி அப்படியே இறந்திருப்பாங்க. அவரை பத்தி தான் வந்து ஒரு 2-3 நாள் வந்து டாக் ஆஃப் the டேவா இருந்துச்சு. இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நேத்துல இருந்து இஸ்ரேல் ராணுவம் பாருங்க ஷெரீஃபுக்கும் அங்க இருக்கக்கூடிய போராளிகளுக்கும் தொடர்பு இருக்கு, அதனாலதான் நாங்க தாக்கணும்னு சொல்லிட்டு இப்போது என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த இஸ்ரேல் ராணுவத்துல இருக்கக்கூடிய அந்த புது டீம் வந்து தகவலை பரப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய சித்தரிக்கப்பட்ட ஆதாரங்களை வந்து வெளியிட்டு இருக்காங்க. இதுதான் அந்த டீமுடைய வேலை. இவங்களால சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது. அதுக்கு பதிலாக காசாவுடைய நன்மதிப்பை கெடுப்பதற்காகவும் அவர்களை வந்து யாரும் பாவம் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா வந்து கத்தார்ல இருந்து என்ன பண்ணியிருந்தாங்க, கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க, ஊடகவியலாளர்களை நீங்க தாக்கக்கூடாதுன்னு. பிரான்ஸ்ல இருந்தும் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி சர்வதேசம்லாம் வந்து பேசக்கூடாதுன்னா நாம் என்ன பண்ணிடணும், அதுக்கு முன்னாடி அவங்கள வந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகளோட லிங்க் பண்ணி ஒரு தகவலை வெளியே அனுப்பிச்சிடணுங்கிறதுக்காகவே இப்படி ஒரு டீமை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவங்க இஸ்ரேலில் செய்யக்கூடிய அநியாயத்தை மறைக்கிறதுக்காகவே என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி காரியத்தை எப்பயுமே பண்ணிட்டு இருப்பாங்க. ஆரம்பத்திலே அக்டோபரில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க தான் வந்து உள்ளக்குள்ள வந்து வந்த போராளிகளை சுடுறதா நினைச்சு பொதுமக்களையும் சேர்த்து சுட்டுட்டாங்க. ஆனா அக்டோபரில் உள்ள வந்த போராளிகள் தான் சுட்டாங்க, கற்பழிச்சாங்க, குழந்தைகளுடைய தலையெடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பொய்யான செய்திகளை வந்து பரப்புனாங்க. அந்த மாதிரி பொய்யான செய்திகளை பரப்புறதே எதுக்காகனா இஸ்ரேல் மேல ஒரு அனுதாபத்தை கிரியேட் பண்ணி அவங்க செய்யறது கரெக்டுன்னு காட்டுறதுக்காகத்தான் உலக நாடுகளே வந்து காசாவை வந்து என்ன பண்ணணும், அவங்க வந்து அக்கிரமம் செய்யறாங்கன்னு நினைக்கணுமோ தவிர இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு அவங்க தங்களுடைய பாதுகாப்புக்காக செய்யறாங்கன்னு சொல்லிட்டு மற்றவங்க பேசுற மாதிரி வச்சுக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரியான பொய்யான தகவலை இப்போது நெத்தன்யாகு பரப்பிட்டு இருக்காரு. அது இல்லாம இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா பிரான்ஸையும் ஐரோப்பிய நாடுகள் முக்கியமா பிரிட்டானியாவை என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க வந்து தனி நாடு கொடுக்கணும்னு சொல்றீங்கல்ல, பேசாம என்ன பண்ணிருங்க, உங்க நாட்டுக்குள்ள கொண்டு போய் பாலஸ்தீனத்தை தனி நாடா கொடுத்துருங்க அப்படின்னு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் லூசுத்தனமா யாரும் பேச மாட்டாங்க. அவங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய நாட்டை தான் தனி நாடா கொடுக்கறதுக்காக பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்தா என்ன பண்ணுங்க, பிரான்ஸ் என்ன பண்ணுங்க, இவங்களை கூட்டிட்டு போய் பாலஸ்தீனம்னு சொல்லிட்டு உங்க பிரான்ஸ்லயே ஒரு இடத்த கிரியேட் பண்ணி அதுல அவங்களை கூடி வச்சுக்கோங்க, பிரிட்டானியா நீங்க என்ன பண்ணுங்க அவங்கள கொண்டு போய் அங்க வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. முதல்ல பிரிட்டானியா தான் வந்து இவனுங்களை சமாளிக்க முடியாம பிரிட்டிஷ்காரன் தான் என்ன பண்ணான், முதல்ல இந்த யூதர்களை கொண்டு போய் பிரிச்சு விட்டது. கொண்டு வந்து என்ன பண்ணா பாலஸ்தீனத்துல விட்டு அதை ரெண்டா பிரிச்சு கொடுத்துட்டு போனான். இப்ப அவன்கிட்டயே இவங்க என்ன சொல்றாங்கன்னா வேணா இவங்களை கூட்டிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. இதே கேள்வி மற்றவங்களும் கேட்கலாம், ஏன் நீங்க போய் இஸ்ரேல என்ன பண்ணலாம், பிரான்ஸ்குள்ள வச்சுக்க வேண்டியதானே, பிரிட்டானியாக்குள்ள வச்சுக்க வேண்டியதானே, எல்லா நாடும் உங்களை அங்கீகரிக்கணும், ஆனா பாலஸ்தீனத்தை யாரும் அங்கீகரிக்க கூடாதா அப்படிங்கக்கூடிய கேள்வி எழுப்ப முடியும். ஏதோ இவங்களுக்கு மட்டும்தான் கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரம் இருக்கிற மாதிரியே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அநியாயமாக வந்து கொஞ்சம் கூட நியாயமில்லாத விஷயங்களை பேசி கொண்டிருக்காங்க. ஒரே காரணம் அந்த ட்ரம்ப்புடைய ஆதரவு, அமெரிக்காவுடைய ஆதரவு, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யூதர்களுடைய முடிவு, இது ரெண்டு வச்சுட்டு தான் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா இந்த நெத்தன்யாகு ஆடாத ஆட்டம் இல்லைன்னு சொல்லலாம். அதுல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பெண்குரின் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைச்சர் அங்க ஒருத்தர் இருந்துட்டு இருக்காரு. அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, இன்னைக்கு இஸ்ரேலுடைய சிறையில 20 வருஷங்களுக்கு மேலேயாக இருந்துட்டு இருக்கக்கூடிய மர்வான் வர்கூத்தி அவர்களை போய் நேரடியாக சந்திச்சிருக்காங்க. எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து ஏற்கனவே மஹ்மூத் அப்பாஸ் இருக்காங்க பாருங்க, அவருடைய சூழ்ச்சியின் காரணமாக தான் இவர் வந்து சிறைக்கு போனாரு. ஒரு தடவை எலெக்ஷன் நடந்த போது அவரை தான் வந்து காசால இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து தேர்ந்தெடுத்திருந்தாங்க. அவர் தான் ஆட்சி அமைக்க வேண்டியதா இருந்துச்சு. ஆனா அவர் ஆட்சி அமைத்தா இஸ்ரேலுக்கு கட்டுப்பட மாட்டாரு, அவர் ஈரான்ல இருக்கிற ஆள் மாதிரி அவர் தனியா என்ன பண்ணுவார், பாலஸ்தீனத்தை லீட் பண்ணுவாரு அப்படிங்கறனால இஸ்ரேல் என்ன பண்ணிட்டான், சூழ்ச்சி செஞ்சு கூட இருந்த மஹ்மூத் அப்பாஸ் சூழ்ச்சி செஞ்சு உடனே இந்த மர்வான் வர்கூத்தி அவர்களை கொண்டு போய் ஜெயிலில் போட்டாங்க. போட்டு 20 வருஷத்துக்கு மேலேயாச்சு. சொல்லப்போனால் சின்வாரை விடவும் அதே மாதிரி இப்போ இறந்து போனாங்களே தைஃப் அவர்கள், இன்னும் பல தலைவர்கள் இறந்தாங்களே, எல்லாரை விடவுமே வந்து மூத்தவர் இவர் தான். அப்படிப்பட்டவரை அவரை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொண்டு போய் ஜெயிலில் வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பாலஸ்தீனா விஷயத்துல வெளியே அனுப்புறதுக்காக எத்தனை கோரிக்கை கேட்டாலும் சரி அவரை வந்து அனுப்புறதே கிடையாது. அவர்கிட்ட வந்து இன்னைக்கு பென்குரியன் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு வீடியோ கொண்டு போய் காமிச்சு பாருங்க உங்க பாலஸ்தீன போராளிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க எங்க மக்களேன்னு சொல்லிட்டு பிணைக்கீதிகளை பிடிச்சி வச்சுட்டு அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அவரை போய் மிரட்டி டார்ச்சர் பண்ற மாதிரி ஒரு வீடியோவை இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இவங்களுடைய முட்டாள்தனத்தை பாருங்க. அங்க சிறைக்குள்ள 20 வருஷமா இருக்கிறவங்களுக்கு காசாக்குள்ள என்ன போயிட்டு இருக்கு, அக்டோபர் 7 என்ன நடந்துச்சுன்னு தெரியுமான்னு கூட தெரியாது. இவங்க தகவல் கொடுக்காம அங்க இருக்கவங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது இவங்களே போய் அங்க தகவல் சொல்லிட்டு இருக்காங்க, எங்க மக்களை இப்படி பிடிச்சி வச்சிருக்காங்க, அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்கன்னு சொல்லும்போது அவர் என்ன நினைப்பாரு, 20 வருஷமா நாம உள்ள இருந்தாலும் நாம என்ன நினைச்சோமோ அதை தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க காசா மக்கள் செஞ்சுட்டு இருக்காங்க, பாலஸ்தீனம் வந்து சுதந்திரத்தை நோக்கி தான் போய் கொண்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷம் தான் படுவாங்க. அந்த லூசுக்கு போய் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களே வீடியோலாம் காமிச்சு ப்ரூஃபாக காமிச்சு பாருங்க எங்க பிணை கைதிகளாம் எப்படி இழைச்சு போயிருக்காங்க, இப்படிலாம் வந்து பண்றது நியாயமே இல்லைன்னு சொல்லிட்டு இந்த பெண்குரின் வந்து முட்டாள்தனமா புலம்பி தவிச்சு அந்த ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. சொல்ல போனா 20 வருஷத்துக்கு முன்னாடி போனவர் எப்படி இருப்பாருன்னு யாருக்கும் தெரியாம இருந்துச்சு. இப்போ 20 வருஷம் கழிச்சு அவரை காமிச்சிருக்காங்க. அவருக்கு ஏற்கனவே வந்து ஆதரவு அதிகமாக இருக்குது வெஸ்ட் பேங்க்லயும் அதே மாதிரி காசாலையும். இந்த நிலைமையில இந்த மாதிரியான காரியத்தை வேற என்ன பண்ணியிருக்காங்க, முட்டாள்தனமா பண்ணி வச்சிருக்காங்க. கடைசியாக வந்து பார்த்தா லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழு அவங்க இன்னைக்கு வந்து என்ன ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் இருக்கக்கூடிய ஆயுதத்தை பிடுங்க சொல்லி உங்களுக்கு இஸ்ரேல் ராணுவம் கட்டளையிட்டு இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியும் லெபனானுடைய கவர்மெண்ட்டு. அப்படி நீங்கள் மட்டும் எங்கள்கிட்ட இருந்து பிடுங்கிட்டா நீங்கள் என்ன பண்ணணும், இன்னொரு கர்பலா சம்பவத்தை பார்ப்பீங்க அப்படின்னு இருக்காங்க. அதாவது இதுவரை இஸ்ரேல் வந்து அங்கே இருக்கக்கூடிய போராளி குழுவை சரணடையணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இப்போ அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டு அமெரிக்காவுடைய கண்ட்ரோலில் இருக்கிறனால அந்த கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, போய் நீங்களே ஆயுதங்களை எல்லாம் பிடுங்கிருங்க, அப்படி ஒரு குழுவே இருக்கக்கூடாது, உள்நாட்டுக்குள்ளேயே அடக்குங்க அப்படின்ட்டாங்க. அப்படி சொன்னாலதான் இன்னைக்கு போராளிகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்படி செஞ்சீங்கன்னா உள்நாட்டுக்குள்ள பிரச்சனை வரும், இதுவரையும் நாங்கள் இஸ்ரேலை தான் அடிச்சிருக்கோம், உங்களுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு தான் நடந்திருக்கோம், ஆனால் இன்னி இப்படி பண்ணீங்கன்னா நாங்கள் உங்க மேலேயே தாக்குதல் செய்ய ஆரம்பிச்சிருவோம், உள்நாட்டுக்குள்ள கர்பலா சம்பவம் நடக்கும்னு இருக்காங்க. கர்பலா அப்படிங்கிறது முஸ்லீம்களுக்கு தெரியும். அதை வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லெபனான்ல இருக்கக்கூடிய போராளிகள் வந்து எச்சரிச்சிருக்காங்க. ஈரானும் இதை பத்தி வந்து பேசுறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, லெபனானுடைய கவர்மெண்ட்டை வந்து அணுகியிருக்காங்க. இப்படிலாம் செஞ்சிடாதீங்க, அதுக்கப்புறம் பிரச்சனையை நீங்க சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களும் அவங்களுடைய தரப்புல இருந்து மிரட்டியிருக்காங்க. இது இன்னைக்கு பெரும் சச்சரவாக போய் கொண்டிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.